Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆதிக்குடி அவியலும் அடையும் பார்க்கலாம். ஆதிக்குடிங்கிறது திருச்சி பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபேமஸான ஊர். அந்த ஊரில் வந்து அந்த காலத்தில் நாடகம் போட வந்த சினிமா ஆக்டர்ஸ்லாம் அங்கே தான் வந்து சாப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு ஃபேமஸ் அந்த ஆதிக்குடின்ற ஊர் திருச்சி பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் ஒரு ஆழாக்கு சாப்பாட்டு அரிசி, இது வந்து பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு 7-8 காஞ்ச மிளகாய், ஒரு கொஞ்சம் பூண்டு பல். அரைக்கும் போது இதெல்லாம் போட்டு பெருஞ்சீரகம், மஞ்சத்தூள்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம கழுவிட்டு 3-4 தடவை கழுவிட்டு தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம வந்து மூடிக்கலாம். இப்போ அரைக்கும் போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அடைக்கி அவியல் செஞ்சுக்கலாம். நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், சொரக்காய், பரங்கிக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், மாங்காய் எல்லாம் வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இந்த தட்டில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 2 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன், சின்ன ஸ்பூனால். தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலை வதக்கிக்கலாம். இந்த காயும் போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நான் குக்கர்லாம் வைக்க போகிறதில்ல, அதனால் இப்படியே தான் வேகணும். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி பாருங்கள், கத்திரிக்காய், வாழைக்காய், பரங்கிக்காய், நீங்கள் இன்னும் எல்லா காய் வேணால் போடலாம். உங்களுக்கு பிடிச்சமான காய் இருந்தால் முருங்கைக்காய் கிடைக்கல, அதனால் இந்த காய் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வதக்கிக்கலாம். இப்போ லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நான் காயை வதக்கிட்டேன். லேசாக உப்பு போட்டால் போதும். ஒரு 1/4 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். காய்கறி வேகிற நேரத்தில் நம்ம இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். நான் ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடணும், என்னால் உரிக்க முடியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. பெரிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, சீரகம் ஒரு ஸ்பூனு, பச்சை மிளகாய் 4, ஒரு பல் பூண்டு, தேங்காய் வந்து பாதி தேங்காய் ஒரு மூடியில். நீங்கள் ஃபுல் கூட போட்டுக்கலாம். தயிர் நான் ஊற்ற போகிறதில்ல இன்றைக்கி, அதுக்கு பதிலாக மாங்காய் போட்டிருக்கேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாததால தயிர் போட முடியல. இப்போ வந்து நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அவியலுக்கு மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு, காயெல்லாம் வெந்துக்குச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மசாலாவை அதில் போட்டுக்கலாம். நீங்கள் தயிர் 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலாவோட இந்த காய் வேகும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பெல்லாம் போட்டுக்கிட்டேன். இப்போ கடைசியாக நம்ம தேங்காய் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஊற்றி இறக்கணும். இப்போ அவியல் ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது சின்ன ஸ்பூன் தான். நீங்கள் இந்த டைமில் தான் தயிர் ஊற்றி ஒரு கலக்கு கலக்கி மூடி வச்சிடணும். நான் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். இது ரொம்ப சின்ன ஸ்பூனு. இப்போ கலக்கி வச்சுட்டு மூடி வச்சுட்டா கொஞ்சம் தள தளன்னு இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப ட்ரையாக இருந்தால் இல்லை, அவியலே நாகர்கோவில் அவியல் தனி, திருநெல்வேலி அவியல் தனின்னு சொல்லுவாங்க. நாகர்கோவில் அவியல் தனித்தனியாக இருக்கும், காய் ஒட்டாது. திருநெல்வேலி அவியல் வந்து ஒட்டி குழ குழன்னு நல்லாயிருக்கும்.
இவ்வளோ நம்மளோட அவியல் மல்லி எல்லாம் போட்டுட்டேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்தது அடைக்கு மாவு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடைக்கு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 7-8 காஞ்ச மிளகாய், பூண்டு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம். இப்போ நம்ம இந்த அரிசி பருப்பெல்லாம் குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப குறை குறைன்னு இல்லை, தோசை அளவுக்கு நைஸாக இல்லாமல் ஓரளவு பதமாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம 2 தடவையும் அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆதிக்குடி அடைக்கி இப்போ வந்து அரைச்சிட்டோம். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பெரிய சைஸ் வெங்காயம். இப்போ ஒரு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு பேன் வச்சு வெங்காயம் போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றி பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை மல்லி இலையை அப்படியே அதிலே போட்டுக்கலாம். லேசாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். மாவு மீதி இருந்தால் கூட இது வெங்காயம் வதக்கி போட்டால் கெடாது, பச்சையாக கூட போட்டுக்கலாம். உப்பெல்லாம் போட்டுட்டேன் மாவில் அரைக்கும் போது. நீங்கள் இதில் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பெல்லாம் போட்டு கூட தாளிச்சிக்கலாம். நான் போடலை, ஏற்கனவே நிறைய பருப்பு இருக்குல்ல, அதனால் போடலை. தாளித்தா ஒரு வாசனை வரும். நான் வெறுமனே எண்ணெய் ஊற்றி வெங்காயம் மட்டும் நேரடியாக போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம வதங்கிடுச்சு. இப்போ மாவில் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம அடை ஊற்றிக்கலாம். கல் காஞ்சிருச்சு. அது பெரிய கரண்டி, ஒரு கரண்டி ஊற்றினா 2 இட்லி வரும். அந்த அளவுக்கு பெரிய கரண்டி இது. இப்போ நாம் வந்து இதை ரொம்ப பெருசாக்காக ஓரளவு தோசை அளவுக்கு வராது, கொஞ்சம் மொத்தமாக தான் வரும். நடுவில் கொஞ்சோண்டு பள்ளம் பறித்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அடை வெந்துருச்சு. நம்ம அடையை திருப்பிக்கலாம். லேசாக தீஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எழுதி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து 2005 நான் வந்து டிடியில் சொல்லும்போது எழுதி வைப்பேன். ஆதிக்குடி ஊர் அவியல். அவியல் நிறைய எழுதி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட். இதெல்லாம் வந்து நான் நிறைய சமையல் புக் வச்சுருக்கேன். பட்டணம் பக்கோடா அப்போல்லாம் பாருங்கள், கடலை மாவு, அரிசி மாவு. நம்ம எல்லாம் இப்போ அரிசி இதெல்லாம் போட்டு அரைக்கிறோம். அப்போ வந்து வெறும் மாவு கலந்து தான் செய்கிறாங்க. நிறைய ரெடி மிக்ஸு இயற்கையில் தலையில் பொடுகு இப்படி நிறைய விஷயம் எழுதி வச்சுருப்பேன். அது கடகடன்னு எழுத சொல்லும்போது எழுதணும்ல, அதனால நிறைய மருத்துவம் எழுதி வச்சுருக்கேன். மைசூர் வடை, மத்தூர் வடை. இப்போ நம்ம தோசை எடுத்துக்கலாம். அடைய நம்மளோட ஆதிக்குடி அடையும் அவியலும் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து அவியல் வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை சட்னி, தேங்காய் சட்னி நான் தாளிக்க மாட்டேன், எண்ணெய் ஊற்றக்கூடாதுங்கிறதுக்காக. எல்லாமே ஹெல்த்து இதுக்காக பார்க்குறது தான் மெயினாக, வேறு ஒன்றும் இல்லை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.